பலாவுக்காக ஒரு திருவிழா எடுத்திருக்கான்றதை நம்ம யோசனை பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஹெக்டர் வந்து சாகுபடிக்கு இருக்குது. இதில் வந்து கடலூர் மாவட்டம் மட்டுமே கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ஹெக்டர் கிட்டத்தட்ட நம்ம சாகுபடி பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது தொடர்ந்து வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ஒரு அறுநூத்தம்பது ஹெக்டர் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஒரு நானூறு ஹெக்டர் சுச்சம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னா, நம்ம இதில் இருக்கிற P L R ஒன்று இந்த ரகம்லாம் வந்து இருக்கிறதுல மிகவும் சுவையுடையது. மற்ற எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம ஏரியாவில் இருக்கிற இந்த இதில் சவுத்தில் இருக்கிற இந்த சைடில் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பண்ருட்டி ஃபேமஸ் ஆகிடுச்சு. அப்போ அதனால் இருக்கிறதுனால இவ்வளோ பரப்பை கொண்டதுனால தமிழ்நாடு அரசும் இப்போ திட்டம் இட்டிருக்கு. என்னன்னா, இங்கே இதில் அறிவிச்சிருக்காங்க, பண்ருட்டி சிறப்பு இதில் வந்து பலா சிறப்பு மையம்னு ஒன்று இங்கே உருவாக்க போகிறோம். அதுக்குண்டான இடம்லாம் பார்த்தாச்சு. அதில் இருக்குன்னா பலாவினுடைய முக்கியத்தை கருதி அரசே இது என்ன செய்கிறாங்க, இதுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. விவசாயிகள்லாம் ஒன்றிணைந்து அதில் இருக்கக்கூடிய இடர்பாடெல்லாம் களையணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை பலா சிறப்பு மையம் ஒன்று இங்கே பண்ருட்டியில் பணிக்கும் பண்ண நினைக்கிறேன். இன்னும் முடிக்கல, முடிவாகல, அந்த இடத்துல ஏற்படுத்த போகிறாங்க. நிறைய இதில் என்ன இருக்குன்னா, டாக்டர் சொல்கிறதெல்லாம் என்னன்னா, டயபெட்டிக் பேஷண்ட்லாம் பழ வகையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, தமிழர்களுக்கு முக்கியமான அந்த மூணு பழம் தான். எது? மா, பலா, வாழை. இவங்க சொல்கிறாங்களேன்றது ஆரம்ப ஸ்டேஜில் இருக்க நானே டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் ஏறலை. என்னன்னா, விவசாயிகள் சொல்லணும்னா ஒரு உணவாக அதை எடுத்துக்கொண்டாக்கா, ஒரு வேளை உணவாக அதை எடுத்துக்கொண்டா என்ன ஆகாது? அது நம்ம நாலு இட்லி தோசை அது கூட சேர்த்து கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிடும்போது தான் என்ன இருக்கும், ஒரு டம்ளரில் தண்ணி ஃபுல்லாக ஆயிடுச்சு, அதில் நாலு சொட்டு அஞ்சு சொட்டு விட்டா கூட என்ன ஆகும், நிரம்பி வழியும். அதே மாதிரி தான். ஆனால் அதுக்காக எடுத்த உடனே கனிஞ்ச பழம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதில் யாரும் வந்து வயதான மூத்தவர் மற்றவர்னா என்ன கூடாது, கனிஞ்ச பழமாக இல்லாமல் இன்னும் ஒரு ஒரு நாள் வச்சுருந்தா பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜில் இருந்திருந்தானாக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, இது வந்து பலாவினுடைய சுவை எதை வச்சு அறிகிறாங்கன்னா அந்த இனிப்பு சத்தை வச்சு தான் நீங்கள் இது பண்ணுறாங்க. ஒரு இருபத்தஞ்சி பிரிக்ஸ் மீட்டருக்கு உள்ளே இருந்தனாலே அதுக்கு என்ன இருக்கும், நல்ல சுவையுடையதாக இருக்கும். அதுக்கு மேலே முப்பதுலாம் இருந்தால் ரொம்ப ஓவர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்றா கூட ஒரு பத்திரிகை செய்தி வந்து தினகரனில் போட்டிருந்தாங்க, பலா அதிக விளைச்சல் விலை குறைவுன்றதால விவசாயிகள் எங்கே கொட்டுறாங்கட்டாங்க, நிலத்திலே கொட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு இருந்தது. ஒரு இரநூத்தம்பது முந்நூறுரூவா போகிறத பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் போகுதுன்னு உடனே விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா, அது என்ன உடனே கிடைக்கல, நிறைய விளைச்சல்னு உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா பலா அதிக நாள் என்ன வச்சிருக்க முடியாது. இப்போ அதுக்காக உண்டானதான் கோல்டு ஸ்டோரேஜ் மற்றதெல்லாம் இப்போ அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பண்ருட்டியில் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ரொம்ப நாள் அதை வச்சிருக்கவும் முடியாது. இப்போ என்னன்னா அடுத்தது இதுக்காக ஒரு அரசுல ஒரு பிரிவே இருக்கு, வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகம்னு ஒரு துறையே இருக்கு. அவரோட என்னன்னா எந்த இடத்துல டிமாண்ட் இருக்கோ அந்த இடத்துல என்ன பண்ணணும், அதை தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ நானே கூட அதில் நான் மார்க்கெட்டிங்கில் இருந்ததுனால தெரியும், எந்த ஒரு மாவட்டத்தில் எந்த ஒரு பொருள் வந்து அபரிதமாக விளைச்சல் இருந்துச்சோ மார்க்கெட் பண்ண முடியல, அதை டைப் பண்ணணும். கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா மாம்பழம் நிறைய விளைஞ்சிச்சு. அப்போ பார்க்கும்போது என்ன பண்ண முடியல, மார்க்கெட் பண்ண முடியல. அப்போ பார்க்கும்போதுன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த விற்பனையாளர் ஒட்டு ஒட்டுமொத்தமாக வாங்க போகிறாங்களோ அவங்களுக்கு எட்டு பேர் பத்து பேர் பிரித்து கொடுத்துறோடனே ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு இவன் வந்து விவசாயிகளே இல்லை இந்த கூட்டமைப்பை வந்து பேரம் பேசிக்கலாம், இன்ன ரேட்டுக்கு கொடுக்குறேன்னு பண்ணிட்டோம்னா அவங்களே என்ன பண்ணிடுவாங்க, வாங்கிக்கிட்டு கொடுத்தாங்க. அப்போ பார்க்கும்போது விவசாயிகளுக்கு வந்து இழப்பு ஏற்படாத வகையில் அரசு இந்த அரசு வந்து அவங்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதே மாதிரி பல வகையான திட்டங்கள்லாம் தோட்டக்கலைத்துறையில் இருக்கு. ஆனால் அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டோம் பயன்படுத்திக்கணும் விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கணும். நம்மனா ஏதோ விளைவிச்சிட்டோம், ரோட்டு ஓரத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டால் போட்டு அப்படியே கொடுத்தோம்னா லாரி வருதா, இது வருதா, கார் வருதா, அதில் கொடுத்தோன்னு இல்லாமல் எந்த ஒரு விவசாயியுமே கூட்டமைப்பு தான் விளைவிக்கக்கூடிய பொருளை நல்ல விலைக்கு விற்பனை செய்ய தெரிஞ்சால் மட்டுமே அந்த நம்ம அந்த தொழிலே இதில் நம்ம வந்து நிலைச்சு நிற்க முடியும். ஆனால் அது இல்லாமல் யாரோ வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்றது இல்லை. இப்போ அதனால் இருக்கன்னா இப்போ சார் எடுத்துகிற முயற்சி மாதிரியும் பலாவுக்கான ஒரு தொடர்பு மையத்தை ஏற்படுத்தணும். ஒரு ஒரு கூட்டமைப்பு இப்போ பணிக்கங்குப்பம் இங்கே எது இருக்குன்னாக்கா எந்தெந்த மாதத்தில் எவ்வளோ எவ்வளோ வரும், எவ்வளோ வந்து செய்ய வேண்டியது, மார்க்கெட் வேண்டியது ஒரு டைப் பண்ணி கொடுத்தோன்னா ஹார்டிகல்ச்சர் மூலமாக அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் மூலம் டைப் பண்ணி உங்களால் எளிதில் அதை செஞ்சு கொடுக்க முடியும். இன்னொன்று விவசாயிகளுக்கும் சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, எல்லாமே வந்து ரெண்டு பேர் உள்ள இடத்துல ரெண்டு பேர் குடும்ப உறுப்பினர் இருக்கிற இடத்துல மூணு பேர் இடத்துல ஒரு பெரிய பலாப்பழம் என்ன படாது, தேவைப்படாது. அப்போ பார்க்கணுன்னா இங்கே ஒரு இடத்துல ஒரு ஸ்டால் மாதிரியோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு சுகாதாரமாக அதில் வந்து க்ளீன் பண்ணிட்டு ஒரு பேக்கெட் போட்டு ரெண்டு கிலோ ஒரு கிலோ அதை மாதிரி வச்சுட்டு சுகாதாரமாக ஒரு டப்பியில் ஏதோ ஒன்று போட்டு கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நிறைய இடத்துல விற்பனை ஆகும். இப்போ நானே எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கலாம், ஒரு பழம் வச்சேன்னா என்ன பண்ண முடியாது, ஒரு நாலு சொல்ல தின்னலாம், மீதி இருக்கிறது என்ன ஆகும், வேஸ்ட் ஆகும். அப்போ பார்க்கும்போதுன்னா அது பத்து பேர் வாங்குற அளவுக்கு செஞ்சீங்கன்னா ஒரு ஒரு பொருளுக்கு என்ன ஆகும், எளிதாக விற்பனை ஆகும். ஒன்று. இன்னொன்று வந்து எந்த இடத்துல இதை கொடுத்தா விற்பனை செய்தாக்கா நல்லா இது கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா சென்னை. நம்ம எதாவது இடத்துல என்ன பண்ணுறோம், சென்னைக்கு போகுது. சென்னையில இருந்து தான் எங்கே போவாங்க, மகாராஷ்டிரா போகிறதா எங்கே போகிறதா அவங்க பிரித்து அனுப்புகிறாங்க. அப்போ அது மாதிரி இங்கே கூட்டமைப்பு ஆள் வந்து எங்கே இருக்கலாம், கொள்முதல் நிலையத்தில் ஏதோ ஒரு விவசாயில இருக்கிற ஆள் வந்து அங்கே செஞ்சு கொடுத்தாங்கன்னா யாராவது மூணாவது ஆள் வந்து செய்யறதுக்கு பதிலாக என்ன இல்லை, நம்ம விவசாய கூட்டமைப்பில் இருக்கிற ஒரு ஆள் அங்கே வந்து கொள்முதல் செஞ்சு இதர மாநிலங்களுக்கு செய்யும் பட்சத்தில் அந்த வந்து இந்த லாபம் வந்து இவங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இது வந்து மார்க்கெட்டிங்காக சொன்னது. அடுத்தது வந்து பலால இருந்தால் நம்ம என்ன பலா சொல்ல மட்டும் திங்கும். அடுத்தது என்ன பண்ணுறோம், பலா பிஞ்சா இருந்ததுன்னா கறி சமையலுக்கு செய்கிறோம். வேற என்னென்ன பொருள் அதை செய்யலான்றதுக்கு மதிப்பு கூட்ட பொருள்லாம் நிறைய இருக்குது. அதில் எங்கே சே பார்க்கலாம்னா அவர் சார் சொல்லுவார். அடுத்தது கேரளாவில் அதை செய்வாங்க. விரும்பி உண்ணக்கூடிய பொருள் எது? ராவாவே அப்படியே வந்து பழமாக ஆகிறதுக்கு முன்னாடி பல விதமான இது செய்யறது. சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுலேருந்து பிரியாணி ஆரம்பிக்கிறதுலேருந்து எல்லாமே இருக்கிறது. நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? பலா கொட்டை வந்து பவுடர் ஆக்கி அது வந்து நியூட்ரியன்ட் மிக்சரெல்லாம் அதில் கலந்துருக்காங்க. நானே வாங்கி சாப்பிட்டேன். இதுக்காகவே தனியாக சாப்பிட்டாக்கா அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்குன்றதுனால என்ன பண்ணோம், சத்து மாவு கஞ்சி செய்கிறீங்கல்ல, அது கூட என்ன பண்ணோம்னா இதே வந்து வறுத்துட்டு காய வச்சுட்டு காய வச்சுட்டு வறுத்துட்டு பவுடர் ஆக்கிட்டு அதில் ஒரு ரேஷியோவில் நீங்கள் கலந்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு ஒரு சத்துவம் ஆகிடும். இதெல்லாம் வந்து ஒரு சுருக்கமாக சொல்கிறது. அதுக்காகவே பல மற்ற இதுக்கெல்லாம் கே இதுலேருந்து வந்திருக்காங்க சயின்டிஸ்ட்டு. அடுத்தது வந்து வேளாண் விற்பனைத்துறை வருவாங்க. அடுத்தது வந்து தோட்டக்கலை துணையர்கள் வருவாங்க. அவங்க பலாவில் என்னென்ன திட்டம் இருக்குது எல்லாம் விரிவாக எடுத்து சொல்லுவாங்க. காலத்தின் அருமை கருதி வந்து இந்த சிறு இந்த உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வேறு ஏதாவது வேணும்னா ஏதாவது இருந்ததுன்னா எல்லாத்தையும் நான் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறேன்னு சொல்கிறேன். வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு துணிப்பையோடு தமிழர் வேளாண் நாட்காட்டியை பரிசு.